ஐயப்பன் வரலாறு. ஐயப்பன் வரலாறு பாகம் பதிமூன்று. ஐயப்பன் வரலாறு. மணிகண்டன் பானங்களை எய்த வேகத்திற்கும் பானங்கள் மகிஷியை அடைந்த வேகத்திற்கும் அடுத்து என்ன செய்வது என்று சிந்திப்பதற்கு கூட நேரமில்லாமல் இருந்தாள் மகிஷி. இருப்பினும் அவள் தன்னிடம் கொண்ட சக்திகளைக் கொண்டு தனக்கான ஆயுதங்களை உருவாக்கி மணிகண்டனை தாக்கத் தொடங்கினாள். மகிஷியின் அனைத்து விதமான அஸ்திர தாக்குதல்கள் மற்றும் தந்திரங்கள் என அனைத்தையும் மணிகண்டன் வென்று, அவள் தந்திரங்கள் மற்றும் மாய சக்திகள் எதையும் எவரையும் பாதிக்காத வண்ணம் தடுத்து நிறுத்தினார். அதேவேளையில் மணிகண்டன் விடுத்த பானங்கள் யாவும் மகிஷியின் பூத உடலில் பாய்ந்து அவளது உடலில் இருந்து உதிரத்தை வெளியேற வைத்தது. உதிரமானது வெளியேற வெளியேற அவளது பலமும் குறையத் தொடங்கியது. எங்கே பலம் குறையத் தொடங்குகின்றதோ அங்கே பயமும் உருவாக ஆரம்பிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாள் மகிஷி. பலம் கொண்ட பல தேவர்களின் பலத்தை அழித்து அவர்களுக்கு பயத்தை காட்டி வந்த மகிஷிக்கு முதன்முறையாக தனது மனதில் பயம் உட்கொள்ளத் தொடங்கியது. மணிகண்டன் எய்த பானங்கள் அவளை அடையவும் அவள் மனதில் கொண்டுள்ள பயமும் ஒருசேர அதிகரிக்கத் தொடங்கினர். அவளின் கரங்கள் மற்றும் கால்கள் அவளின் எண்ணங்களுக்கு இயங்க இயலாத நிலையில் தனது வாழ்க்கையின் முடிவானது வந்துவிட்டது. நாம் இன்னும் சிறிது நேரத்தில் அழியப் போகின்றோம் என்பதை உணர்ந்து கொண்டாள். விதியை அறிதல். மகிஷியின் பலம் குறைந்து மடியும் வேளையில் இந்த பாலகன் யார் என்றும் இவனே தன்னை அழிக்க வல்ல சிவ மற்றும் திருமாலின் மைந்தன் ஆவானோ, அதனால்தான் என்னவோ பிரம்மதேவர் அளித்த வரமும் இந்த பாலகனின் முன்னிலையில் செயல்படாமல் தன்னை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்றுவிட்டது என்ற யோசனை எட்டியது. மேலும் அனைத்தும் அந்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்ததும் அச்சிறுவனை ஏளனமாக பேசிய பூத உடலானது அக்கணப்பொழுதில் அச்சிறு பாலகனை கண்டு மிகுந்த அச்சமும் பயமும் அவளை ஆட்கொள்ளத் தொடங்கியது. புதிய அத்தியாயம் ஆரம்பித்தல். மணிகண்டனும் மகிஷியின் பூத உடலுக்கு அருகில் சென்று அவளது தலை கொம்பினை பிடித்து அவ்விடத்திலிருந்து தூக்கி சுழற்றி எறிந்தார். அவளது உடல் விழுந்து அவளும் சிதையத் தொடங்கி மரணிக்கத் தொடங்கினாள். அந்த பூத உடலானது விழுந்த இடமானது இன்றும் அழுதாநதி என்று போற்றப்படுகின்றது. அந்த பூத உடலின் மீது மணிகண்டன் நடனமாட அந்த பூத உடலானது மிகவும் நலிவுற்று அதிலிருந்த அசுர அரக்கியின் உயிரானது பிரிந்து அவளும் அவள் உருவாக்கிய அசுர சேனையும் இறந்து போனார்கள். அரக்கியானவள் இறந்ததை அறிந்த தேவர்கள் அனைவரும் பூமழை பொழிந்து மணிகண்டனை பரவசப்படுத்தினார்கள். தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் அவ்விடத்தில் மணிகண்டனிடம் விழுந்து ஆசி பெற்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தனர். லீலாவதி தோன்றுதல். சிறிது நேரத்தில் அந்த பூத உடலில் இருந்து ஒரு அழகிய பெண் உருவமானது வெளிவரத் தொடங்கியது.
அவள்தான் லீலாவதி. தனக்கு ஏற்பட்டுள்ள சாபத்திலிருந்து விமோசனம் பெற்று வெளியே வந்தவள் தனக்கு சாப விமோசனம் அளித்தவரான மணிகண்டனை கண்டு மனம் மகிழ்ந்தாள். பின்பு அவரிடம் தனக்கு ஏன் இந்நிலை உருவானது என்பதை பற்றி எடுத்துரைக்கத் தொடங்கினாள்.